Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, நூல் ஏணி. தன்னோட கணவர் எழுதிய கடிதத்தை கூட படிக்க முடியாத சூழ்நிலை. இந்த கொழுந்தன் காமிச்ச குசும்புக்கு இந்த அண்ணி நடத்திய பாடம் ரொம்பவே நல்லா இருக்கு. என்னதான் கதை கேட்போமா? நூல் ஏணி. பொண்ணு தாய்க்கு ரத்தம் கொதித்தது. கொழுந்தன்காரனை எரித்து விடுவது போல் பார்த்தாள். பாவி பைய, என்னமா நம்புற மாதிரி பேசுறான். இப்பவும் நமட்டு சிரிப்போடு அவளையே பார்க்கிறான். கண்களில் அவளுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு குள்ளநரித்தனம். அவள் ஒரு பொருட்டே இல்லை என்பது போல அவன் தொடர்கிறான். ஆமாப்பா, அந்த மூர்த்தி ஒரு பொம்பளை பொறுக்கி. அங்க என்ன பாடமா நடத்துறா? ஒரே பாட்டும் கூத்தும் தான். அவனுக்கிட்ட இதுகளுக்கு என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு? பொண்ணு தாய்க்கு கண்களில் மழுக்கென்று நீர் எட்டி பார்த்தது. நேத்து பேஞ்ச மழையில முளைச்ச காளான் எப்படியெல்லாம் எடுத்துக்கட்டி பேசுறா. நான் மாலையும் கழுத்துமா இந்த வீட்டு வாசப்படி மிதிச்ச மக்கானாலே அத்தாச்சி ஆய கழுவி விடுன்னு வந்து நின்ன வாண்டு இன்னைக்கு வளர்ந்துட்டானாம். என்ன வேணும்னாலும் பேசுவானாம். அவங்க ஆய அப்ப அதை கேட்டு பூரிச்சு போவாங்களா? நான் கேன மாதிரி கேட்டுக்கிட்டு நிக்கணுமா? இருக்கிறவங்க இங்க இருந்தா இப்படியெல்லாம் நடக்குமா? அவள் என்ன ஓட்டம் புரிந்தது போல் மாமனாரின் குரல் வந்தது. அவன் என்ன சொல்லிட்டான்னு இப்ப நீலி கண்ணீர் வடிக்கிற? அவன் சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் சொல்றேன், இனிமேட்டுக்கு நீ அங்க போகக்கூடாது. மீறி போகணும்னா நடைய கட்டிக்க, நாங்களும் சொல்ற இடத்துல சொல்லிக்கிறோம். பிறவி குருடனுக்கு ஒரு நாள் பார்வை வந்து மறுநாளே பறிப்போனது போல் துடித்து போனாள். இங்கே இருந்து கூப்பிடு தூரத்துல இருக்கிற இடத்துக்கு படிக்க போனது இவ்வளவு பெரிய குத்தமா? 2 மாதங்களுக்கு முன்னால் மருதாயி மதினி களை எடுக்கும் இடத்தில்தான் அதை சொன்னாள். ஊரே கொல்லுன்னு கிடக்குடி, பொம்பளையெல்லாம் கூடி கூடி பேசிக்காளுக. போய் 2 நாளைக்கு உட்காந்தா போதுமாம், அம்புட்டு படிப்பையும் படிச்சிடலாமாம். ஒரு மாத்தையிலே கடிதாசி கிடுதாசி எல்லாம் எழுதலாமாம். பொண்ணு தாய்க்கு எழுத்து சுலபமாக வசப்பட்டது. சொல்லிக் கொடுக்க வந்த மூர்த்தியே அவளின் அறிவு பசி பார்த்து அசந்து போனான். 2-3 எழுத்துக்களை ஒன்று சேர்க்கும் போது அது ஒரு உருவம் பெற்று வருவது புதுமையாகவும் விளையாட்டாகவும் இருந்தது. மளிகை மடித்து வந்த காகிதங்களோடு அவள் மல்லுக்கு நின்றாள். சுவரொட்டிகளெல்லாம் அவளோடு சொந்தம் கொண்டாடியது. மனசின் மர்ம பிரதேசங்களில் எல்லாம் விளக்கெரிந்தது. சதா குத்தம் சொன்ன வீடு கூட அவளுக்கு இப்பொழுது சொர்க்கபுரியாகி விட்டது. சுவற்றில் கோடு போட்டு வைத்திருந்த பால் கணக்கை நோட்டில் எழுத முயன்றாள். வீட்டின் சுவரிலெல்லாம் பொன்னுத்தாய், முத்துசாமி, மயிலி என்று கரிக்கட்டை எழுத்துக்களால் கோணல் மாணலாய் எழுதப்பட்டிருந்தது. சதா உர்ரென்று ஒரு மாமனார், எதை சொன்னாலும் குத்தம் சொல்லியே பழக்கப்பட்ட கொழுந்தன், இந்த வயசிலும் மாமனாரை பார்த்து பயப்படும் மாமியார், எதையாவது லவட்டி கொண்டு போவதற்காகவே வரும் கட்டி கொடுத்த நாத்தனார், மூணாப்பு படிக்கும் மகள் மயிலி இருந்தாலோ அவள் பிழைத்தாலோ, எல்லாருடைய குற்றம் குறைகளும் பொண்ணு தாய்க்கு மறந்து போனது. பின்ன என்ன?
முன்ன மாதிரி வீட்டு வேலையை போட்டு போட்டு 10-11 மணி வரைக்கும் பார்க்க முடியுமா? 8 மணிக்கு வகுப்பு, அதற்குள் எல்லா வேலையையும் முடிக்க வேணாமா? பொண்ணுத்தாய் ஓடி ஓடி வேலை செய்தாள். 6 மணிக்கெல்லாம் மாலை சமையல் முடித்துவிடும். 7 மணிக்குள் கோழி கவுத்து மாடு தண்ணி காட்டி வைக்கோல் போட்டு வீடு கூட்டி 8 மணிக்கெல்லாம் எல்லோருடைய வயித்தையும் ரொப்பி முதல் ஆளாய் போய் உட்கார்ந்து விடுவாள். அவளுக்கு பின்தான் ஒவ்வொருவராய் படிக்க வருவார்கள். கணவன் முத்துசாமி வந்தால் கிடைக்கும் வீட்டு அந்யோன்யம் அவளுக்கு அந்த இடத்தில்தான் கிடைத்தது. அவன் வந்துவிட்டு போகும் ஓரிரு மாதங்கள் பட்டாம்பூச்சியாய் திரிவாள். அவன் மறுபடி கிளம்பி போய்விட்டால் அடுத்து அவன் வரும் வரை அவன் வருகைக்காக தவம். அவன் சம்பாத்தியத்தில்தான் நாத்தனாரை நல்லா செஞ்சு கட்டி கொடுக்க முடிந்தது. காடு கரைகளை வாங்க முடிந்தது. மகள் மயிலிக்கென்று ஓரிரண்டு நகை சேர்க்க முடிந்தது. எங்கோ தூரதேசத்தில் தன் கணவன் உடம்பை கடம்பாய் அடித்து வேலை செய்கையில் அவளுக்கு சிரிப்பு எங்கிருந்து வரும்? திருமணமாகி 6ஆம் மாதமே அவன் பிழைப்புக்காக வெளிநாடு போய்விட்டான். அங்கு என்ன கலெக்டர் உத்தியோகமா? கப்பலில் சரக்கு ஏற்றும் சாதாரண கூலி. வாயக்கட்டி வைத்த கட்டி தன் குடும்பத்திற்காக உழைத்தான். நல்லவன்தான், கொஞ்சம் சங்கோசி. திருமணமான இந்த 10 வருடங்களில் பொண்ணுத்தாயிடம் எத்தனை வார்த்தை பேசியிருப்பான் என்று எண்ணிவிடலாம். வீட்டுக்கு எழுதும் கடிதங்களிலும் எல்லோருக்கும் போல பொண்ணுத்தாய் மயிலி சுகமா என்று ஒரே ஒரு வார்த்தை தான். அவளுக்கோ அவனிடம் சொல்ல ஆயிரம் ஆயிரம் செய்திகள் இருந்தது. எல்லாவற்றையும் மானசீகமாக அவனோடு பேசிக் கொண்டிருப்பாள். அவனிடம் நேரில் சொல்ல வேண்டுமென்று மனசு பரபரத்து கிடந்தது. மயிலியை உண்டாக்கியிருந்த பொழுதுதான் அப்பொழுதுதான் அவன் முதன்முறையாய் போயிருந்தான். அவன் கிளம்பும்போது மெய்யோ பொய்யோ வென்றிருந்தது. வயிற்றில் உதைக்கும் பிஞ்சு கால்களின் குளுமை, ஆனா பெண்ணா என்ற செல்ல சண்டை, பேரு வைப்பதில் போட்டி எல்லாவற்றையும் கணவனிடம் கற்பனையிலேயே பகிர்ந்து கொண்டாள். அவன் நேரில் வரும்போது குழந்தைக்கு வயது 2.5. அது மட்டுமா? தீபாவளிக்கு வரிசை கொண்டு வந்த அண்ணனை மோதிரம் கொண்டு வரவில்லை என்று மானாங்கண்ணியாய் பேசி அண்ணாவை கை நனைக்காமலேயே அனுப்பிவிட்ட மாமனாரின் பவுஷை புருஷனிடம் சொல்ல எப்படி துடித்திருப்பாள். நல்ல வசதியான வீட்டில் வாக்கப்பட்டு போனாலும் அப்பப்ப வந்து ஏதாவது சாக்கு சொல்லி 1000 2000ன்னு புடுங்குற நாத்தனாரை பத்தி யாரிடம் சொல்ல? அவளின் எல்லா ஏக்கங்களுக்கும் வடிகாலாய் அந்த அறிவொளி மையம்தான் இருந்தது. தான் கற்றுக்கொண்டதை கணவனிடம் காண்பிக்க வேண்டுமே. எடுத்தால் ஒரு காகிதம், தப்பும் தவறுமாய் எழுதினால் ஒரு கடிதம். என்ன ஆச்சரியம், அந்த கடிதமும் அவனுக்கு போய் சேர்ந்து பதிலும் எழுதிவிட்டானே. அது மட்டுமல்ல, அவள் கடிதம் எழுதியதை ரொம்பவும் சிலாகித்து எழுதியிருந்தான். பொண்ணுத்தாய் கூத்தாடாத குறைதான். கடிதத்தில் ஆங்காங்கே அவளின் ஆனந்த கண்ணீர் பட்டு எழுத்துக்களே உருமாறியிருந்தது. கொழுந்தன் தன் சிம்மாசனமே பறிபோய்விட்டதாய் சோர்ந்து போனான். இதுவரை வந்த கடிதமெல்லாம் அவன் பெயருக்கு தான் வரும். வந்தவுடன் உடனே படிக்க மாட்டான். கண்களாலேயே கெஞ்சும் அண்ணியின் பார்வையை அலட்சியப்படுத்தி மனசுக்குள்ளேயே படித்துவிட்டு பாக்கெட்டுக்குள் வைத்துக்கொண்டு ஊர் சுத்த போயிடுவான்.
அவனிடமிருந்து கடித செய்தியை கறப்பதற்குள் அவளுக்கு போதும் போதும் என்றிருக்கும். அவர்கள் வாழ்க்கை சரித்திரத்தில் முதன் முறையாய் அவளுக்கு letter. இப்பொழுதும் அவள் எழுதியிருப்பாள் என்று அவன் நம்பவில்லை. யாரையோ எழுதச் சொல்லி அனுப்பியிருக்கிறாள் என்றுதான் நம்பினான். அந்த யாரோ அவள் போகும் தெருமுனை கூட்டத்தில்தான் இருக்க வேண்டும் என்று நம்பினான். அவன் குறுக்கு மூளை உடனடியாக வேலை செய்தது. அங்கே எல்லோருமே பெண்கள், அடுப்பு நோண்டிகள், அரைகுறைகள். எல்லோருக்கும் சொல்லிக் கொடுக்கிறேன் பேர்வழி என்று பேர் பண்ணி கொண்டிருக்கும் மூர்த்தி மட்டும்தான் கடிதம் எழுதும் அளவிற்கு படிப்பாளி. அவனுக்கும் ஊரையே தன் தோளில் தாங்குவது போல ஒரு நினைப்பு. அப்பா திடீரென்று செத்ததும் குடும்பத்தை காப்பாத்த படிப்பை பாதியிலேயே விட்டுவிட்டு ஒரு வீடியோ கடைக்கு வேலைக்கு போனவன். பார்க்கும் நேரமெல்லாம் எதையாவது படித்து கொண்டே இருப்பான். பேச்சில் கலெக்டர் கெட்டான் போங்கள். அவனை சுத்தி அவன் பேச்சையும் கேட்க ஒரு கூட்டம் சதா கெக்க பெக்கே என்று சிரித்து கொண்டே இருக்கும். அவனோடு பேசும், சிரிக்கும், சண்டை போடும் சிக்குத்தலையும் வியர்வை நாத்தமும் கிழிந்த ஆடைகளுமாய் அந்த பரதேசி கூட்டத்திற்கு இவர்தான் ஏகபோக மகாராஜா. அவனிடம் மாட்டிக்கொண்டால் போச்சு. சிகரெட் பிடிக்காதே, தண்ணி அடிக்காதே, ஒரே அட்வைஸ் மழைதான். இவன் ஹரிச்சந்திரனா இருந்தா எனக்கென்ன? அதுக்காக ஊரு பொம்பளைகளை எல்லாம் சொல்லிக் கொடுக்கிறேன் பேர்வழின்னு தூண்டி விடுறதா? என்ன செய்யலாம், என்ன செய்யலாம்? தெருமுக்கில் வரும்போது மறைந்திருந்து ஒரு கல்லை வீசினால் என்ன? ஒருவேளை மாட்டிக்கொண்டால்? மூர்த்தியின் ஆஜானுபாகுவான உடம்பு ஒரு கணம் மின்னி மறைந்தது. எப்படி எப்படியோ யோசித்தும் ஒரு வழியும் கிடைக்கவில்லை. ஒரே வாரத்தில் அந்த சந்தர்ப்பம் வந்தது. அந்த கூட்டத்துக்குள் ஒரு பொண்ணுக்கும் மூர்த்திக்கும் இதுவாம். அவனுக்கு தோதாய் அது வளர்ந்தது. கண் காது ஒட்ட வைத்து கோல் மூட்ட ஒரு காரணம் கிடைத்துவிட்டது. மூர்த்தி ஒரு பொம்பளை பொறுக்கி. எப்படியோ குறுக்கு சால் ஒட்டி தன் காரியத்தை சாதித்து விட்டான். அவளை மையத்திற்கு செல்ல விடாமல் தான் தடுக்க முடிந்ததே ஒழிய தன் பசிக்கு அவள் வீட்டுக்குள்ளேயே இரை தேடிக் கொண்டது அவனுக்கு தெரியாது. மகள் மயிலியின் பாட புத்தகங்கள் பொன்னுத்தாயின் விரல்களால் புனிதம் பெற்றது. கணவனுக்கு மற்றொரு கடிதத்தையும் எழுதி அனுப்பிவிட்டாள். இதற்கிடையில் முத்துசாமி தெரிந்த இரு நண்பர்கள் மூலமாக இரண்டு கை கடிகாரங்களை அனுப்பியிருந்தான். ஒன்று தம்பிக்காம், இன்னொன்று அவளுக்காம். ஆனந்தத்தில் அவள் திக்கு முக்காடி போனாள். பெரிய பெரிய டீச்சரம்மாக்களும் பெரிய வீட்டு பிள்ளைகளும் போன்ற அந்த தங்க கலர் கெடிகாரம் எனக்கே எனக்கா? கையில் மேலாக வைத்து அழகு பார்த்தாள். இருண்ட வானில் நிலவை போல அவளின் கருத்த கையில் ஜொலித்தது. குழந்தையைப் போல குதூகலித்தாள். மயிலியை விட்டு பெட்டிக்கடையிலிருந்து கலர் வாங்கி வர சொன்னாள். அப்போதுதான் கறந்து வந்திருந்த பாலில் காப்பியும் போட்டாள். வந்திருந்தவர்கள் எதை குடிப்பது என்று முழித்தாலும் அவளின் உற்சாகம் அவர்களை புன்னகைக்க வைத்தது. புதிய கெடிகாரத்தை இயக்கும் விதம் பற்றி சொல்லிக் கொடுத்ததோடு கையில் கட்டவும் உதவி புரிந்தார்கள். இரவு சாப்பிட்டு விட்டுதான் போக வேண்டும் என்று எல்லோரும் வற்புறுத்தியதால் மறுக்க தோன்றாமல் இசைந்தார்கள். சாதம் வைக்கும்போது குழம்பு ஊற்றும் போதும் கூட கெடிகாரத்தை அவள் கழற்றவே இல்லை. சதா அவள் உதடுகளில் சிரிப்பு தவழ்ந்து கொண்டே இருந்தது.
தலையில் இடித்து கொண்டதற்கு கூட சிரித்தாள். கொழுந்தன் குரோதம் வழிய முறைத்தான். ஒரு வழியாக இருவரும் கிளம்பினார்கள். மாமனாருக்கும் மாமியாருக்கும் அவர்களை விடவே மனசில்லை. அவளுக்கும் தான். வாசல் படியில் நின்று அவள் பிரியா விடை கொடுத்தாள். அவர்கள் நாலெட்டு நடக்கும்போது சட்டையை மாட்டிக்கொண்டே போன கொழுந்தன் சொன்னான், 8 மணிக்கு தான் பஸ், நிதானமா நடக்கலாம். இப்ப மணி என்ன? ஒருவர் கேட்க இன்னொருவர் மணிக்கட்டை திருப்பி திருப்பி பார்த்தார். இருட்டில் தெரியவில்லை போலும். கொழுந்தன்காரனின் குரல் வாசல் படியில் நிற்கும் பொன்னுத்தாயை நோக்கி நக்கலும் குத்தலுமாய் வந்தது. அத்தாச்சி, மணி என்ன? பொன்னுத்தாயி நடுங்கி போனாள். நானா? என்னையா மணி கேட்கிறான்? பரிகாசமாய் சொல்வது போல் அவன் குரல் கலகலவென்று வந்தது. இது என்ன ஜிமிக்கி கொலுசுன்னு நினப்பா போட்டு அழகு பார்க்க? கெடிகாரம் அத்தாச்சி, போட்டா மணி பார்க்க தெரியணும். பொன்னுத்தாயி அவனை உறுத்து விழித்தாள். அவன் விழிகளில் தெரிந்த நக்கல் நையாண்டி இம்மாதிரி சந்தர்ப்பங்களில் சட்டென்று குளம் கட்டும் கண்ணீர் ஏனோ வரவில்லை. இறுகிய உதடுகளில் வன்மம். மணிக்கூண்டு கடிகாரம் அவளுள் படமாய் விரிந்தது. மணிக்கூண்டின் ஒவ்வொரு எண்ணும் அவளுடைய கைக்குள் அடைக்கலமாகி கோடுகளாய் விரிந்தது. மந்திரம் போல் அவள் வாய் அச்சர சுத்தமாய் சொன்னது, 7:30, அதான் 7:30 மணி சொல்லிவிட்டு சட்டென்று கொழுந்தனை பார்த்தாள். அவளின் கம்பீர தலை நிமிர்வில் அவன் தலை கவிழ்ந்தான். 5 வினாடிகளில் இழந்த சிரிப்பை அவள் உதடுகள் மீண்டும் பெற்றது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே படிப்பு ஒரு பெண்ணை எவ்வளோ தைரியமாக்குதுன்னு பார்த்தீங்களா? அதுவும் வெளிநாட்டில் இருக்கிற கணவன்கிட்ட வர்ற கடிதத்தை கூட படிக்க தெரியாமல் இருக்கிறது ரொம்பவே கொடுமை. அதுவும் இந்த கொழுந்தனோட குசும்பு ரொம்ப அதிகமாக தான் இருந்திருக்கு. அப்போ அவளோட மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். உண்மையிலேயே பொதுவாக பெண்களுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்தா போதும், அதை அப்படியே கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு மேலேறி போய்கிட்டே இருப்பாங்க. இந்த அண்ணியும் அப்படிதான். கொழுந்தன் படிக்க போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்திட்டான். ஆனால் இவ அங்கே படித்த கொஞ்ச நஞ்ச எழுத்துக்களை வச்சு வீட்டில் அப்படியே படித்து படித்து நல்லாவே தேறிட்டா. இப்போ கொழுந்தனுக்கு மணியை சொல்லி மூஞ்சியில கரிய பூசிட்டா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.